கள்ளிசரி நல்ல கம்மாயா இல்ல உன் தொட்டி பிள்ளையல பேயடிக்க விட போறியா? ஆயிரம் பாட்டுல நல்ல புடியருவா சாமி புடியருவா. அந்த 18ஆம் அடி பெரிய கருப்பு இங்க இருக்கக்கூடிய இந்த திரௌபதி அம்மன் மடப்புரம் காளியாத்தா ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரணும். அந்த ஊத்தாங்கரையன் உடமரம் தாம்படுக்க கள்ளிசரி காளி முனி ஐயா அத்தனை சாமியும் திருப்புவனம் அந்த புண்ணிய தளத்துல வீரம் குறையாம இருக்கா. சாமி வரும். சாமி வந்தா உங்க உடம்புல அப்படியே புல்லரிக்கும், உங்க முடியெல்லாம் அப்படியே நட்டமா நிற்கும். அப்படி வந்துட்டா நீங்க ஆடிருங்க. ஏன்னா அது வந்து கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா கட்டுப்படுத்துனீங்கன்னா உங்க இதயத்தை பாதிக்கும். அதே மாதிரி வயசான ஆளுக ஆடுனா இளவட்டம் பூரா சேர்ந்து அவங்கள புடி விபூதியை போடு, தண்ணி விடு. இளவட்டம் பூரா வயசு பிள்ளை ஆடும்போது போனேன்னா மணிக்கட்டோட ஒடிச்சே விடுவேன். வயசு பிள்ளை ஆடும்போது துமு துமுன்னு போய் அந்த பிள்ளையை மண்டுன்னு தூக்கிட்டு போறேன். அன்னைக்கு ஊர் அம்பலத்தை சொல்றேன், அதை பூரா விலைக்கு விடுங்கன்னா அந்த ஆளே உள்ளதே கிடந்தார். இருதம்பி கொஞ்சம் வயசு பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்கு இருதம்பி. அதனால சாமியை கூப்பிட போறேன். சேதுபதி நாடு சேது பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு ஜட பரசிவர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் திருப்புவனம் கிராமத்துக்கு ஓடோடி எந்திரி. இந்த திருப்புவனம் மக்களை காத்து கொண்டிருக்கும் என் பொல்லாத திரௌபதி அம்மனை கூட்டிக்கிட்டு எலும்பு சம்பளம் மாலை தாண்டியே உனக்கு பார்த்த பார்வையில தீராத நோயெல்லாம் தீர்த்து வைக்க அங்க பகையா இருந்தவனுக்கு பகைய தீர்த்து வைக்கும் மடப்புறங்காலியாத்தா கொஞ்ச நேரம் இங்க வந்து எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே திருப்பவன ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கின நோப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தரும முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. நார பறக்க முடியாத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல 48 மடை பாசானா ராம நாட்டு மடைய விட்டு கிளப்புதுடா என் ராம நாட்டு கருப்பு செங்குதிரே. உன் காலுக்கு பொன்னிறமா உன் காலடி தங்க நிறமா அந்த ராம நாட்டு எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் திருப்புவனம் கிராமத்துக்கு என் கருப்பேன் வர நேரமாச்சுட்டா. கள்ளிசரி நல்ல கம்மாயா அந்த கலிசரி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமரம்மா, உனக்கு 600 நல்ல வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தாம்படுக்க, அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனும் எடுக்க முடியாதுடா. என்ன என் நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளிமுனி ஐயா, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளியா தவ கூட்டிக்கிட்டு இந்த திருப்பவன மண்ணுல என் வீரம் குறையலடா, இந்த நல்ல மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் எந்திரி. ஆதி நாளையில இந்த திருப்புவனம் பகுதியில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த திருப்புவனத்துல இருக்க சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த வாரையத்தி திருப்பதி அம்மனுக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் மடப்புறத்து காளிக்கு அத்தீரு வாசத்துக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தெரு முட்டி வீதிக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பழைய ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்டா போட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு.
பாண்டிமுனி ஐயா,
நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய திருப்புவனம் பகுதியில் உள்ள கருப்பனை காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிளவே உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். திருப்புவனத்துல இருக்க ஜாமி எந்த ஜாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே இந்த திருப்புவனத்துல இருக்க ஜாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார கருப்பேன் வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளையில பேயடிக்க விட போறியா? 1000 பாட்டுல சாராயம்.
அப்படியாப்பா?
அட 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
துள்ளுடா.
3000 பாட்டுல சாராயம் என் ஜீமியா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு திருப்பவனத்துல சுருட்டு வாட அடிக்குதுடா. இன்னைக்கு கிளப்பிட்டாண்டா கருப்பு ஆயூரனை விட்டு பாண்டி முனி. ஆளுயர வீச்சருவா, ஆளுயர வீச்சருவாய். எப்ப 18ஆம் படி கருப்பு அதையாதுடா உன் புடியருவா. உன் காலுக்கு சலங்கை என்று அட 18ஆம் படி அணை இடமணிய மேமாட்டு. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவாடா.
புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல என் புடியருவா, என் விளையாடும் கருப்பு வீச்சருவா உன் வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடு விச்சருவா விச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இனிக்கும் பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா உன் சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்கலம்போ சல்லாடமா கருப்பே சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் என் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு
அந்த மலையாள நாடை விட்டு நீ கீநாட்டுல இருந்தது உண்மையானா இந்த நாட்டு மக்கள் மகிமை அறியணும்.
சல்லாடமா
என் 18ஆம் படி பெரிய கருப்பும் இந்த மடப்புறத்து காளி இந்த திரௌபதி அம்மை இந்த மண்ணுல உன் வீரம் குறையிறன்னு கொஞ்ச நேரம் விளையாடுறா பாட்டா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு பல வழக்காடு. நீ ஆறு பேருக்கு கீழே விட்டு விளையாடுடா.
பிறந்தது மலையாள கருப்பு மலையாளம் பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையாள மாமதுர கல்லழகாடே
மதுரை கல்லழகே.
எந்த முன்னே சீறி பாய்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
MKR அன்பாலயத்திற்கு சங்கங்குளம் கிளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் ஒன்றிய கவுன்சிலர் ஆ ஈஸ்வரன், ஆ பத்மநாதன், சி வினோத் கண்ணன், கே பாலகிருஷ்ணன் இவர்கள் சார்பில் 2001 ரூபாய் MKR அன்பாலயத்துக்கு அன்பளிப்பு அளிக்கின்றார்கள்.
நன்றி.
யாரும் வந்து மேடைக்கு பின்னாடி ஏறி வந்துடுறாங்க. அன்பளிப்பு கொடுக்குறவோட பக்கத்தில் வந்து விழா கமிட்டிட்டு தான் கொடுக்கணும். யாரும் மேடைக்கு வர வேணாம் என்பது அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆடல் அரசி அபிநய சுந்தரி மலையறிக்கை மக்களை காத்தரில் உண்மையான ஜாமீனா மலையேறு மலையறிக்கை. தயவு செய்து அமைதியாக உட்காருங்க. நான் என்னத்தை எத்தனை தடவை சொல்றது? அவ்வளோதான், இடம் இல்லை. அதுக்கு மேலே உட்காந்தீங்கன்னா அங்கே போயிடும் கடைக்கு. மதுரையிலேருந்து ராமநாட்டிலேருந்து வர்ற பாசி கூட நிற்க வேண்டியதான் பேசாம. ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை. உண்மையிலேயே டான்ஸுக்கார பிள்ளை அப்படி போடணும். நமிதாவெல்லாம் மிஞ்சிருவா அந்த பொம்பளை. அன்னைக்கெல்லாம் லக்கேஜ் போட்டாங்க, கவக்கம் வச்சு முட்டு கொடுத்தேன். சிமுண்டு மூட அந்த. ஆனால் நல்ல பொம்பளைதே எவன் பொண்டாட்டின்னு தெரியல. எங்களை புதிய சேர்ந்த திருச்சி குமுக்கு பேவி விஜய் அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
என்னைக்கு ஒன்னு பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள, நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள. என்னைக்கு ஒன்னு பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள. அந்த மூணெழுத்து ஆள தானே படா படுத்துது, என் தலையெழுத்த மாத்த தானே உன்னை தேடுது. அந்த மூணெழுத்து ஆள தானே படா படுத்துது, என் தலையெழுத்த மாத்த தானே உன்னை தேடுது.
அதற்கடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்திலே பேரும் புகழும் பெற்ற அன்றைய காலத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம்னா மருதங்குடி அழகு இல்லாம இல்லை. ஆனால் அவருடைய வாரிசு எனது அன்பு அண்ணன் போன ஆண்டுதான் வள்ளிதிரும நாடகத்திலே அறிமுகம் செய்தேன். என் அன்பு அண்ணனை, எனக்கு எவ்வளவு பேரும் புகழும் என் அன்பு உறவுகள் என்னுடன் அன்பு காட்டுறீங்களோ அதே அளவுக்கு அன்பு காட்டக்கூடிய எனது அன்பு அண்ணன் மருதங்குடியை சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி சொல்ல தேவை கிடையாது. மற்ற மைசெட்னா புதுசா பழகிறவங்களுக்கு நான் சொல்லுவேன், இப்படி வைங்க அப்படி வைங்கன்னு. எல்லா மைசெட்டும் திறமையா இருந்தாலும் இந்த பகுதியில மைசெட்டுக்கு நான் அதிகமா நாடக உலகத்திலே சந்திச்ச மைசெட்னா அவங்க இல்லாம நான் இல்லவே இல்லை. திருப்புவனம் மண்ணுக்கு மட்டும் கிடையாது, இந்த பகுதிக்கு ஒரு செல்ல பிள்ளையா இருக்கக்கூடிய எங்களது Thiruppuvanam Vijayakumar sound service, Thiruppuvanam, Thiruppuvanam Vijayakumar, Vijayakumar.
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாமா. விஜயகுமார் மைசன் திருப்புவனம் சொந்த ஊரு, ஊரெல்லாம் பாட்டு தான். அதுக்கு விஜயகுமார் மைசட்டு இதுதாம்மா. பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா. நீங்க வாழ்க வாழ்க, நூறாண்டு வாழ்க, நீங்க வளர்க வளர்க, பல்லாண்டு வளர்க.
நன்றி. திருப்புவனம் விஜயகுமார் ஒளிவொலி நிலையத்திலே பணிபுரியக்கூடிய அத்தனை உறவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கொட்டக அமைப்பு முஜிபூர் தீப்புதூர், மேடை அமைப்பு MST செல்வம் திருப்புவனம் அன்பு உள்ளத்திற்கு நன்றி. நாடகத்தை காண வருக வருகன்னு இருக்கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள். அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் விழா கமிட்டியாளர்கள் திருப்புவனம். இந்த நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய மதிப்புக்குரிய அன்பு அப்பா பேரூராட்சி சேர்மன் தா சேங்கைமாறன் BA அவர்களுக்கும் அவருடைய மனைவி வசத்துக்குரிய அன்பு அம்மா பேரூராட்சி சேர்மன் திருமதி வசந்தி சேங்கைமாறன் குடும்பத்தார்களுக்கும் கோடான கூடிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவர்.
ஹலோ ஹலோ ஹலோ, தயவுசெய்து இந்த நிற்கிறவங்க, இந்த லேடி பெண்கள்லாம் நிற்கிறாங்கல்ல, கொஞ்சம் அவங்களை நீ உட்கார வச்சுட்டு அப்படியே இது பண்ணுங்க. அதே மாதிரி பின்னாடி இருக்க பெண்கள்லாம் உட்கார வைங்க. அப்படியே கொஞ்சம் தயவுசெய்து உட்காந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் நிற்கிறவங்க இந்த ப்ளூ ஷர்ட்ஸ் எல்லாம் அப்படியே உட்காருங்க. அப்படியே தம்பி உட்காருங்கய்யா, தம்பி அப்படியே உட்காருங்க, நெருக்கி நெருக்கி உட்காருங்க அப்படியே. இந்த பக்கம்லாம் நிறைய பேர் நிற்கிறாங்க பார்க்க முடியாம. தயவுசெய்து இந்த ஏத்தாப்புல இருக்கக்கூடிய அந்த ப்ளூ ஷர்ட் அப்படியே உட்காருப்பா, உட்காருங்க அப்படியே. இந்த பெண்கள்லாம் உட்கார வைங்க, முதல்ல பெண்கள்லாம் உட்கார வைங்க. அங்கிருந்து பார்த்தா பெண்கள் நிற்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு அவருக்கு. நம்முடைய தம்பி பூவந்தி மணிகண்டன் அன்பாலயத்திற்கு 2000 ரூபாய் நிதியளித்திருக்கிறார். அவருக்கு அன்பாலயத்தின் சார்பில் வாழ்த்துக்கள்.
பூவந்தி மணிகண்டன் அண்ணா அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் MKR அன்பாலய நிறுவனர் என்னுடைய சார்பாக நன்றி, வணக்கம். இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, நாடகத்தில் நாங்கள் என்னதான் நடித்தாலும் அந்தந்த ஊரில் பேர் வாங்கத்தான் வருவோம். அதெல்லாம் இரவு பகல் பாராம கண் விழித்து உலகத்தில் இருக்க தமிழருடைய கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரே ஜீவன் என்றால் ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு குருநாதர். உலகத்தில் நம்மளுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த கலையாக இருந்தாலும் சரி, எந்த பதவிக்கு நம்மளை கொண்டு போன நல்ல உள்ளங்களாக இருந்தாலும் சரி, மறந்துடாதீங்க. உலகத்தில் குருநாதர் தான் நமக்கு அவசியம் முக்கியம். என்னுடைய குருநாதர் அப்படிப்பட்டவர். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே பிள்ளத்தி விழாக்குளத்துக்கு இடையே உள்ள கள்ளிசேரி கிராமத்தில் நான் பிறந்தாலும், உலகத்தில் நீங்கள் ஒரே மட்டமாக இருந்தால் எல்லாத்துக்கும் மதிப்பு அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு கிராமத்திலேயோ ஒரு பெரிய நகரத்திலேயோ நீங்கள் பெரிய லெவலுக்கு போயிட்டா உங்கள் சொந்த பந்தம், உங்கள் மாமே மச்சினே, கூட பிறந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எல்லாருமே போராமப்படுவாங்க, வைத்தறிச்சப்படுவாங்க. ஆனால் உலகத்திலேயே தன்னுடைய மகனோ மகளோ எவ்வளோ தூரத்துக்கு வளர்ச்சி அடைஞ்சாலும் ஆனந்த கண்ணீரோடு நீங்கள் நல்லா இருக்குமே ஆண்டு உலகத்தில் உள்ள சாமியை பூரா வேண்டக்கூடிய ரெண்டே ஜீவன்னா ஒன்று அம்மா, இன்னும் ஒன்று அப்பா தான். எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் கிராமத்திலே 1000 பேர் என்னை நம்பி வந்தாலும் என்னால் வாழ வைக்க முடியும். காரணம், அழியாத நாடக கலையும் அசைக்க முடியாத என் தமிழுடைய அன்பு இருக்க வரை என்னுடைய சேவையை தொடரும். நொச்சிகுளம் கிராமத்தில் MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MK ராதாகிருஷ்ணன் பப்புனு காமிக் மற்றும் பல வேடங்களை தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் முடிக்கிறேன்.
எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தான், உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகன்தான். எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, நல்ல குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே.
ஒரு மலை கோமண துணியோடு,
ஒரு முளை கோமண துணியோடு
பழனி மலை போன சாமி,
பழனி மலை போன சாமி, படைத்த பிரம்மனையே,
படைத்த பிரம்மனையே, உன் படைப்பில் பிழை எனக்கு என்று சொல்லி,
உன் படைப்பில் பிழை இருக்கு என்று சொல்லி, மண்டையில் டங்குன்னு கொட்டி
மண்டையில் டங்குன்னு கொட்டி, சிறையில் அடைத்த முருகன் சாமி சாமி,
சிறையில் அடைத்த என் முருகன் சாமி சாமி, தள்ளாத வயதினிலே அவ்வை கிழவியிடம்
தள்ளாத வயதினிலே, அவை கிழவியிடம் சுட்டவள வேணுமா,
சுட்ட பழம் வேண்டும்,
முண்ட மூலமா திணறானே இன்ஜின் மாதிரி
சுடாத பல வேண்டுமா
சுடாத பழம் வேண்டுமா
என்று கேட்டு விவாதம் பண்ணிய சுப்பிரமணி சாமி சாமி சாமி
என்று கேட்டு விவாதம் பண்ணி சுப்பிரமணி சாமி சாமி,
பழனி மலைய விட்டு வாப்பா,
போடு பழனி மலையை விட்டு வாப்பா,
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா,
இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலையை விட்டு வாப்பா.
ஆளுக்காளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா.
ஆமா, ஆளுக்காளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா.
ஆளுக்காளு சண்டை போட்டு பாயிறாங்கப்பா. அட விலைக்கு வீடா போனா நம்மளை எத்துறாங்கப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா. இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா வா போய். நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க.
ஆமா, நல்ல நல்ல ஆளுகள்லாம் செத்து போனாங்க.
முந்தி நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயல ஓட உலகமாப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷத்துல வாரேப்பா. அந்த பொம்பளை பிள்ளைய அனுப்பி விடுறேன், பாத்துக்கங்கப்பா. பழனி மலைய விட்டு வாப்பா.